தினக்கூலி தொழிலாளர்களின் நலனுக்காக தமிழ்நாடு தினக்கூலி மற்றும் வெளி ஆதார முறை தொழிலாளர் சம்மேளம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் முதல் மாநில அமைப்பு நிலை கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. இதில் அவ்வமைப்பின் மாநில ஆலோசகர் PK Sivakumar கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் தினக்கூலி மற்றும் வெளி ஆதார முறை தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நலத்துறை மாநிலம் முழுவதுமாக கூலி நிர்ணயம் செய்ய வழிகாட்டுதல்களை வெளியிடுகிறது. ஆனால் அரசோ, அரசு அமைப்புகளோ, அரசு சார் நிறுவனங்களோ, சிறு தொழில் நிறுவனங்களோ, தொழிற்சாலைகளோ இதை கடைபிடிப்பதில்லை. அரசும் இதை கண்காணிப்பதில்லை. இதனால் தொழிலாளர்கள் தமிழகம் முழுவதும் உழைப்புக்கேற்ற கூலி பெறாமல் உழைப்பு சுரண்டலுக்கு ஆளாகிறார்கள். இந்த அமைப்பின் மூலம் தினக்கூலி, வெளியாதார முறை தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் என அனைத்து தரப்பு தொழிலாளர்களின் உரிமைகள் மற்றும் சலுகைகளை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
அடிப்படையில் நியமனம் செய்யப்படுபவர்கள், ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்யப்படுபவர்கள், இவர்களெல்லாம் அரசினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இயங்க வேண்டும். எல்லா நிறுவனங்களும் ஊதியம் வழங்க வேண்டும், அவர்களுடைய பணியை உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்ற நிலை அரசினுடைய விதிமுறைகளில் இருக்கிறது, தொழிலாளர் சட்டங்களில் இருக்கிறது, தொழிலாளர் நலத்துறை இருக்கிறது. ஆனால் இதை யாரும் கடைபிடிப்பது கிடையாது. எனவே இந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு, அவர்களுக்கான ஊதியம், அவர்களுடைய பணி நிலை நிரந்தரம் ஆகியவற்றை வலியுறுத்தும் முகத்தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல், எந்த ஜாதி, எந்த இனம், எந்த மதம் இவற்றை சாராத ஒரு சங்கமாக, தொழிற்சங்கமாக இன்றைக்கு இந்த தமிழ்நாடு தினக்கூலி ஒப்பந்த வெளியாதார முறை தொழிலாளர் சம்மேளனம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பினுடைய நோக்கம் தினக்கூலி வெளியாதாரம் ஒப்பந்த அடிப்படையில் உள்ள பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு ஊராட்சிகளிலே, உள்ளாட்சி நிறுவனங்களிலே இருக்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு தேசிய தூய்மை பணியாளர் நல வாரியம் அவர்களை நிரந்தரமாக நியமிக்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்ற உத்தரவை வழங்கியிருந்தும் கூட தமிழக அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது. எனவே அந்த தொழிலாளர்களை, தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக நியமிக்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். இந்த அவுட் சோர்சிங், தினக்கூலி, வெளியாதாரம், ஒப்பந்த அடிப்படையில் உள்ளவர்கள் ஊதியத்தை மாதா மாதம் பெறுவது கிடையாது. அந்த நிறுவனங்கள் அவர்களுக்கான ஊதியத்தை அவர்கள் எப்பொழுது அரசாங்கம் நிதி கொடுக்கிறதோ அப்பொழுது வழங்குகிறார்கள். இதனால் அவர்கள் பணி செய்துவிட்டு ஊதியம் பெற முடியாத நிலைமை இருக்கிறது. அதை அரசு தலையிட்டு அந்த நிறுவனங்கள் அவர்களிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் பணம் பெற்றுக் கொள்ளலாம், அவர்களுக்கான ஊதியத்தை மாதா மாதம் வழங்க வேண்டும் என்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போன்று ஒப்பந்த நிறுவனங்கள் இன்றைக்கு ஒப்பந்தம் எடுக்கின்ற நிறுவனங்கள் நாளைக்கு மாற்றப்படுகிறது. ஒப்பந்த நிறுவனங்கள் மாறுகிறது என்ற போது அந்த ஒப்பந்தத்தில் வருகின்ற பணியாளர்கள் ஒரு துறையிலோ நிறுவனத்திலோ அரசுசார் தொழிற்சாலையிலோ பணிபுரிபவர்கள் அந்த ஒப்பந்தத்திலே தொடர்ச்சியாக ஒப்பந்தம் மாறும்பொழுது தொடர்ச்சியாக பணி செய்ய அனுமதிப்பது கிடையாது.
வேறு பணியாளர்களை இந்த ஒப்பந்த நிறுவனங்கள் நியமிக்கிறார்கள். இது அரசு நிறுவனத்திலே உதாரணமாக நிலத்துறையில இன்றைக்கு புல உதவியாளர்கள் நியமனம் நடைபெறுகிறது. அவர்கள் எப்படியானால் ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டார்கள். அவர்களுக்கான ஒப்பந்த நிறுவனம் மாற்றப்பட்டிருக்கிறது. மாற்றப்படும் பொழுது அவர்களுக்கு புதிய பணியாளர்களை போடுவது என்ற நடைமுறையை மேற்கொள்கிறார்கள். இது போன்ற நடைமுறைகளை இந்த அரசாங்கம் தலையிட்டு அவர்களை தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான EPF வழங்க வேண்டும், அவர்களுடைய பணியை நிரந்தரப்படுத்த வேண்டும், அவர்களுடைய பணி மாறுதல்கள், பணி நியமனத்தை மீள வழங்குவது, இவற்றிலே ஒரு சீரான நடைமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பிற்கு புதியதாக மாநில நிர்வாகிகள் தோழர் ராபர்ட் கிளைவ் அவர்களை மாநில தலைவராகவும், தோழர் எழிலரசன் அவர்களை பொதுச் செயலாளராகவும், தோழர் மாரியப்பன் அவர்களை மாநில பொருளாளராகவும் தேர்வு செய்து அவர்களுடைய துணையாக நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பின் சார்பிலே எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாவது வாரத்திலே பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையிலே மாபெரும் கவன ஈர்ப்பு கோரிக்கை பேரணியை கோட்டை நோக்கி நடத்துவது என இன்றைய மாநில அமைப்பு நிலை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் செய்தியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.